மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Mokka Pasanga Naanga. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சேலஞ்ச் பண்ண போறோம். அது என்ன சேலஞ்ச்னா, நாங்க tnagarக்கு போறோம். அங்க போய் 200 ரூபாய்க்கு ஆள் ஆள்ல ஆள் அல்ல எல்லாருக்கும்
என்ன உளர்ற?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
எல்லாருக்கும் 200 ரூபாய் கிடைக்கும். அதுக்குள்ள யார் வாங்குறாங்களோ அவங்கள வின்னர். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அட வடி, இந்த ஹல்லுக்கும் இன்னொரு லைக் பண்ணிடுங்க. இந்த ஹல்லுக்கும்
ஐயோ காட்டாரி பல்லு. ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
தான் கிளம்பணும். இப்பதான் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கோம். இந்த மொட்டை வெயில ட்ரெயினுக்கு மட்டும்தான் வெயில் அடிக்கும், எங்களுக்கு அடிக்காது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
ஐயோ செம்மையா இருந்துச்சு. நான் குளிக்கவே தேவையில்லை, அதுவே என்ன குளிப்பாட்டி விட்டுரும். ஆமா, இந்த வேர்க்கைக்கு அதே தண்ணி தண்ணியே கொட்டும்.
அப்பா, ஐயோ என்ன வெயில்ரா சாமி! இப்படிப்பட்ட வெயில் அடிக்கும்னு அப்பவே தெரிஞ்சிருந்தா நான் கொரோனா காலத்துல கொளுத்தின்னு செத்து போயிருப்பேன்.
சித்தப்பா, எத்தனை ஸ்டேஷன் இருக்கு?
2. ஆ,
மாம்பழம் இல்லையா? மாம்பழம் விற்கல.
மாம்பழம் உள்ள விற்பாங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
மாம்பழம் இருக்காது உள்ள போனாலும்.
மாம்பழம் உள்ள இருக்காதுன்னு உனக்கு தெரியுமா?
இந்த நேரத்துல வர பேண்ட் வர ஓடுது. இங்க பாரு, சீரியல் லைட்ஸ் மாதிரி எவ்வளவு மாங்காய் தொங்குதுன்னு. அதான் மாம்பழம்ங்கிறாங்க.
ஏ எவனோ மாம்பழம் கேட்டீங்களா பாரு, எவ்வளோ மாம்பழம் இருக்கு பாரு.
மாம்பழம் இல்ல, மாங்காய்.
அதான் இருக்கே, அப்புறம் என்ன? நீ கேட்டதுக்கு மாம்பழம் இருக்காடா? இங்கே பாரு, மாம்பழம் இருக்கா?
ஆஹா, எனக்கு கடையில விற்கிறதுக்கு தான் வேணும், மரத்துல விற்கிறதுக்கு வேணாம். மரத்துல எப்படி விற்க?
ஐயோ ராமா!
மேடம் எல்லாம் எங்கே நீங்கள் வாட்டுக்கு என்னமோ தெரிஞ்ச ரூட்டில் போகிற மாதிரி.
நாங்கெல்லாம் பெரிய மனுஷங்க, நாங்க எப்படி வேணா. ஆமா, அதே மாதிரி சம்மர் ஆஃபர் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
ஆளுக்கு 200 ரூபாய்க்கு பொருள்லாம் purchase பண்ணிட்டு மிச்ச காசு இருந்தால் நீங்கள் வந்து என்ன வேண்டாலும் வாங்கிக்கோங்க சாப்பிட்றதுக்கு.
நான் 100 ரூபாய் கொடுக்குறேன். ஆனால் நான் கேட்கும்போது நீ கரெக்டாக திருப்பி கொடுக்கணும்.
அதுவே அந்த காசே பத்தாது.
போலாமா உள்ள?
அந்த காசு பத்தாது.
அதெல்லாம் வீட்டில் சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன் மாப்பிள்ள, வாங்க. மட்டும் போய் என்ன பண்ண போறீங்க?
நாங்க மட்டும் வாங்கி சாப்பிடுவோம்.
என்னது?
நாங்க மட்டும் வாங்கி நான் கேட்ட பாரு, உங்க மேல இருக்கு பாரு.
தீக்ஷி, ஆளுக்கு ஒரு கூடை எடுத்துக்கோங்க.
கூடையா?
ஆமாம், உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
சரி, கூட எங்க
எங்கே இருக்குன்னு தேடி எடுத்துக்கோங்க. ரேட்டு பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே எடுத்துக்கோங்க, சரியா?
நான் 950 தான் கேட்டேன். ஆனா நீங்க 1000 ருபீஸ் கொடுத்துருக்கீங்க.
நல்லா இருங்க.
பிருத்திவி, உனக்கு என்ன வேணுமோ நீ கூட எடுத்துக்க.
இது எவ்வளோப்பா?
35 ரூபா.
ஓகே, இது எடுத்துக்கோ. 35 ரூபாய் தான்.
உனக்கு
சித்தப்பா, 32 தானே?
35 அது.
ஐயோ, தள்ளி போய்க்கோ.
சார், உங்கள் 200 ரூபா இருக்குது, நீங்கள் எடுக்கிறத எடுத்துக்கோங்க.
பொறுமையா எடுத்து ஏதாச்சும் ஒன்று எடுத்தேன்.
சரி, எடுத்து.
வெளியே போய் காண இது சமோசா தின்னுட்டு.
ம்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
அவன் உருவத்தை பார்த்து தப்பு கணக்கு போட்டான்.
எதுடி?
இது
சார், நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
மதிய உணவு சிக்கன் பிரியாணி, வெஜ் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம். மதிய உணவு சிக்கன் பிரியாணி, வெஜ் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
தின்னி பண்டாரம்.
Fried chicken, chicken lollipop, fried chicken, chicken lollipop. இவை அனைத்தும் ஜென்ஸ் கடை 4வது ஃபுட் கோர்ட்டில் கிடைக்கும்.
எடுத்துக்க.
முப்பதுக்குடா.
எடுத்துட்டேன். எவ்வளோன்னு பாரு. ஏய்,
ஆ? என்ன இங்க பாரு பிரியா, என்ன இவ்வளோ நேரத்தில் ஒன்னே ஒன்று எடுத்து வச்சிருக்க? வந்த கொஞ்ச நேரத்தில் தீக்ஷி முடிச்சிருச்சு பர்ச்சேஸ்.
155 எடுத்திருக்கு.
தீக்ஷி, இது வரைக்கும் நீ 155 ரூபாய்க்கு எடுத்திருக்க.
கம்மியா தான் எடுத்திருக்கேன்.
கம்மியாக தான் எடுத்திருக்கியா? சரி, ஓகே.
இன்னும் 45 ரூபா தான் இருக்கு.
இன்னும் உனக்கு 40 ரூபா தான் இருக்கு.
அப்ப இதுல இருந்து வேற ஏதாச்சும் சொல்லு. அப்பா, அப்பா, நான் வாங்க குட்டி வாட்டர். B for ball. எனக்கு எவ்வளவு இருக்கு சொல்லு.
ஆமா, 200 உனக்கு தந்துருச்சு.
யாரு?
கவி.
118. தீக்ஷி 128 ரூபா. இன்னும் உனக்கு 80 ரூபா இருக்கு.
சித்தப்பா, எனக்கு
இன்னும் 80 ருபீஸ் இருக்கு.
எனக்கு நான் 92. அப்பனா மீதி எவ்வளவு இருக்கு?
92. அப்புறம் உனக்கு இன்னும் ஒரு 110 ரூபாய்க்கிட்ட இருக்கு. நீ எவ்வளோக்கு எடுத்திருக்க?
நான் கம்மியா தான் கிராஃபிக் திங்ஸ் தான்.
எவ்வளோ எடுத்திருக்குன்னு பாரு. உனக்கு கோட்டா முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
200 ரூபா இருக்கு. எங்களுக்கு 50 50 ரூபா தான்.
200 ரூபா இன்னும் அப்படியே வச்சிருக்கியா? 220 ரூபா அப்படியே வச்சிருக்கியா?
ஆமா, 25 தானே?
நீ 90
81.
81, இன்னும் 120 ரூபா உனக்கு இருக்கு.
எனக்கு 171.
71 ரூபா தான் பில்லா? அப்ப இன்னும் 130 ரூபா வச்சிருக்கியா நீ?
120.
தீக்ஷி தான் அதிகமா வச்சிருக்கு.
110 வச்சிருக்கு.
25.
94 ரூபா.
110.
இன்னும் 110 ரூபா உனக்கு இருக்கு. இன்னும் உனக்கு 80 ரூபா இருக்கு.
நான் தோத்துட்டேன். அண்ணா, நான் நிறைய வாங்கிக்கிறேன். தோட்டா நான் நிறைய.
அது எப்படி நீங்க உங்க முழு அமௌண்ட்டையும் வச்சு என்ன பண்ண போறீங்க?
சாயங்காலம்.
கரும
ஓகே ஓகே போங்க.
ஒரே வடியா இருக்கு. இதுதான் விடுதலை இப்பதான் கட்சிது.
விடுதலை இப்பதான் கிடைச்சிருக்கு. அது என்ன உன் ஐஸ் தானே? அது ஐஸு.
என்ன மூக்குலாம்? ஐயோ.
செகண்ட் ரவுண்டுக்கு ரெடியா?
ரெடி ரெடி. அப்பா தேட்டர் ஒண்ணு.
இந்த கடைக்கு மட்டும் வந்து சின்ன பையன் மாதிரியே நல்லா வழுக்கும்.
ஓடு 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 ஓடு, லிஃப்ட் ஓடு, லிஃப்ட் ஓடு. மூடிட்டு நடந்து வா. இந்த ஐட்டம் எதையுமே பார்க்க கூடாது.
முடியாது. சித்தப்பா, 120ல 50 போனா எவ்வளவு?
ஹச்சி எட்ரி.
சொல்லுங்க, 120ல 50 போனா எவ்வளவு?
திட்டு திப்புன்னு கணக்கு கேட்டா நான் எப்படி சொல்லுவேன்? 70 ருபீஸ் இருக்கு.
இப்போ எனக்கு எவ்வளோப்பா இருக்கு?
உனக்கு எவ்வளோ இருந்துச்சு? 130 இருந்துச்சா? 36, 41,
இதெல்லாம் என்னது?
கம்முடா.
50. இன்னும் உனக்கு வந்துட்டு 50 ருபீஸ் இருக்கு. 50 ரூபா இருக்கு.
அப்பா, இந்த பவுச் எவ்வளவு பேர் அழகா இருக்கு. பொம்மை மாதிரி இருக்கா?
அது பவுச்சா?
இது பவுச். இங்க பாரு.
200 ரூபா ஒரே இதில் முடிஞ்சு போகும்.
இந்த பிருத்திவி.
இல்லை இல்லை இல்லை, சென்ட்ரல் பார்த்து பார்த்து
இந்த என்ன? ஏய், நான் கணக்கு போட சொல்ல, புடிச்சிட்டு இருக்க சொன்னேன். நீ தான் என் கம்பெனி. இந்த இது.
போடா.
கணக்கு நீ யாரா கணக்கு போடுறதுக்கு? அவன் எடுக்கிற பொருளுக்கு நீ என்ன ரெண்டே ரெண்டு பொருள் எடுத்து வச்சுட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க?
அப்பா, நான் ஒரு குட்டி தானே எடுத்துக்கிட்டேன். ஏய், எங்க, எங்க, எங்க? என்னப்பா, ஒண்ணு எடுத்தா ஒரு கூட்டமே வருது. வா. ஏய், இங்க பாரு, நான் எடுக்கிற 14 rupees தான். ஆனா இது பாரு எவ்வளவு பேஜ்.
அடே, ஆல்ரெடி உன் லிமிட் ஓவர் லிமிட்ரா.
ஆமா. அப்பா, எனக்கு போதும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நான் ஐஸ்கிரீம் சோளம்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
அண்டே.
22 270 தான் இது.
20.
27 ஓகே. தீக்ஷி வந்து மறுபடியும் இன்னொரு ஐஸ்க்கு ப்ரிப்பேர் ஆயிருச்சு.
ஆமா, 250 ரூபா அப்படியே 200 200 ரூபா அப்படியே இருக்கு.
நான் ஸ்வீட் கார்ன் வாங்கிக்கிறேன்.
பிரியாணி.
கம்பெனி காசுல வாங்கினேன் நான், கம்பெனி காசுல.
என்ன கம்பெனி எவ்வளோ காசு தான் போடும்? சுறுசுறுப்பாக போனீங்க, வரையில இவ்வளோ டயர்டாக வரீங்க.
கால் வலிக்குது.
purchase முடிஞ்சா?
முடியல.
டயர்ல கீழே உட்காந்துட்டீங்களா?
இது tnagarல நம்ம நிறைய கடைக்கு போய் திங்ஸ் வாங்கியிருக்கோம். அதுல 70 ரூபாய் எனக்கு இன்னும் மிச்சம் வந்தேன். இவங்களாம் எல்லாரும் அதே மாதிரி எனக்கு காசு கொடுக்கணும். ஏன்னா எல்லாரும் 200 ரூபாய்க்கு தாண்டி வாங்கியிருக்காங்க. நான் 200 ரூபாய் உள்ளேயே வாங்கியிருக்கேன். அதனால அதே மாதிரி எனக்கு 50 ருபி கொடுக்கணும். எனக்கு அதே மாதிரி உண்டியல் காசு 500 கொடுக்கணும். இப்ப நம்ம இதெல்லாம் எவ்வளவு ஆச்சுன்னு வாங்க பிரிச்சு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சர்ணா ஸ்டோர்ல போனது நிறைய வாங்கினோம். அதே மாதிரி நான் கம்மு கம்மா எடுத்து அடுக்கி வச்சிருக்கேன்.
கம்மு கம்மா எடுத்து அடுக்கி வச்சிருக்கேன்.
நன்றாக கொஞ்சம் ஒண்ணுமே தெரியல அவனுக்கு. அதனால ஒரே கம்ம 4 வாட்டி எடுத்துக்கிறோம்.
ஏய், எனக்கு ஒரே ஒரு கம்மு. ஏய், நான் கொடுக்கவே மாட்டேன் போங்க. நான் ஒரு கம் காலி ஆயிடுச்சுன்னா இன்னொரு கம் யூஸ் பண்ணுவேன். டாடி கிவ் மீ the 70 ரூபாய்.
என்ன 70 ரூபாய்? ஓடிப்போ, அதெல்லாம் அவ்வளோதான்.
டாடி, ரொம்ப நல்லா என்ஜாயா போச்சு. என்ன நான் கொஞ்சம் ஏமாந்துட்டேன், பரவாயில்ல. அடுத்த வாட்டி போகும்போது 200 ரூபாய்க்குள்ள கூட்டிட்டு போனாலும் எதுக்குள்ள கூட்டிட்டு போனாலும்
அவ்வளவுதான்டி தங்கம், முடிஞ்சிச்சு டார்கெட்டு.
அப்பா எங்கேயாச்சும் பர்வத மலை போவோம், அம்மா எங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போவோம்.
வாய்ப்பில்லை ராஜா.
சொல்லு.
இல்ல, இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பை பை, அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
ஆமா, இப்ப வீடியோவே ஆன் பண்ணல உங்க அப்பா.